Praise the Lord. இந்த மார்ச் மாதத்தில் 16ஆம் தேதியாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசிர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் 2 Corinthians 8ஆம் அதிகாரம் 9வது வசனம். 2 Corinthians chapter 8 verse 9. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரர் ஆனாரே. ஹல்லேலூயா. Praise the Lord. கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காய் நாம் தேவனை ஸ்தோத்திரிக்கலாம். ஆமென். இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபையில எப்படி நம்ம தர்ம காரியங்களிலே ஈடுபட வேண்டும் என்று அவர் சொல்லி கொடுத்து வருகிறதை நம்ம பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறார், மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுடையவர்களாயிருந்தும் தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். மக்கெதோனிய நாட்டு சபையை குறித்து அவர் சொல்லுகிறார். மேலும் அவர்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாகவும் தங்கள் திராணிக்கு மிஞ்சியும் கொடுக்க தாங்களே மனதுள்ளவர்களாய் இருந்தார்கள் என்பதற்கு நான் சாட்சியாய் இருக்கிறேன். தங்கள் உபகாரத்தையும் பரிசுத்தவான்களுக்கு செய்யப்படும் தர்ம ஊழியத்தின் பங்கையும் தாங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அவர்கள் எங்களை மிகவும் வேண்டிக் கொண்டார்கள். அப்போ பாருங்க, இந்த சபையை குறித்து அவர் அவ்வளோ சந்தோஷமா சொல்றார். அவங்களுடைய உபத்திரவத்துல கொடுத்தாங்க, அவங்களுடைய கஷ்டத்துல கொடுத்தாங்க. அவங்க கொஞ்சம் தான் இருந்துச்சு, ஆனா ஆண்டவருக்காக அவங்க அவ்வளோ கொடுத்தாங்கன்னு சொல்லி அவர் தன்னையே அதை சாட்சியாய் வைத்து அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். 5ஆம் வசனம், மேலும் நாங்கள் நினைத்தபடி மாத்திரம் கொடாமல் தேவனுடைய சித்தத்தினாலே முன்பு தங்களை தாமே கர்த்தருக்கும் பின்பு எங்களுக்கும் கொடுத்தார்கள். தங்களையே கொடுத்தார்கள். நம்முடைய பணத்தை கொடுக்கறது மட்டும் இல்லை, அவங்க என்ன செய்தாங்களா, தங்களையே கொடுத்தார்கள். ஃபர்ஸ்ட் கர்த்தருக்கு, அப்புறம் ஊழியக்காரர்களுக்கு சேவை செய்யும்படி அவர்கள் தங்களை கொடுத்தார்கள், ஒப்பு கொடுத்தார்கள் என்று சொல்லுகிறார். ஆதலால் தீத்து இந்த கர்ம காரியத்தை உங்களிடத்தில் தொடங்கினபடியே அதை முடிக்கவும் வேண்டும் என்று அவனை வேண்டிக் கொண்டேன். அல்லாமலும் விசுவாசத்திலும் போதிப்பிலும் அறிவிலும் எல்லாவித ஜாக்கிரதையிலும் எங்கள் மேலுள்ள உங்கள் அன்பிலும் மற்ற எல்லா காரியங்களிலும் நீங்கள் பெருகி இருக்கிறது போல இந்த தர்ம காரியத்திலும் பெருக வேண்டும். இதை நான் கட்டளையாய் சொல்லாமல் மற்றவருடைய ஜாக்கிரதையை கொண்டு உங்கள் அன்பின் உண்மையை சோதிக்கும் பொருட்டு சொல்லுகிறேன். தர்ம காரியத்துல பெருகுங்கள், நல்லா கொடுங்க, ஜென்ரஸா இருங்க. அவர் அதைத்தான் இந்த இடத்துல சொல்றார். நல்லா என்ன செய்யுங்க, உங்ககிட்ட இருக்கிறத ஷேர் பண்ணுங்க. பெருசா நம்மகிட்ட ஒன்றும் இல்லைன்னா கூட இருக்கிறத என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு, முடியாதவர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க, அதுல ஜெனரஸா இருங்க அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுதுதான் இந்த வசனத்தை அவர் சொல்லுகிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. ஆண்டவர் கிருபையை அறிந்திருக்கிறோமா? ஆண்டவர் கிருபையை தாராளமா கொடுத்திருக்கிறாரா, இல்ல கொஞ்சம் கொடுத்திருக்கிறாரா? யோசித்து பாருங்க. இன்னைக்கு நம்ம எல்லாம் நிற்பது நிர்மூலமாகாம நம்ம எல்லாம் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் கிருபை. நம்மெல்லாம் பெரிய நீதிமான்கள் அல்ல, பெரிய பெரிய இன்னும் பெரிய சாதனையாளர்கள்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா நம்ம இன்னைக்கு நிக்கிறோம்னா அது தேவனுடைய கிருபை, அளவற்ற கிருபை. ஒவ்வொரு நாளும் தேவன் கிருபையை கொடுக்கிறார். அல்லேலூயா. ஜெனரஸா கொடுக்கிறார். அப்படியே பிசினித்தனம் பண்ணி கொடுக்கல. நம்ம தான் ஆண்டவருக்கு சில நேரத்துல காணிக்கை கொடுக்கும் போதெல்லாம் $1 $2 அப்படி பார்த்து பார்த்து கொடுக்குறோம். ஆண்டவர் பார்த்து பார்த்தா நம்மளை ஆசீர்வதிக்கிறாரு, தாராளமாய் ஆசீர்வதிக்கிறார். ஆமென். ஆண்டவருடைய கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. அவர் ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தோம் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு அவர் உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. இயேசு கிறிஸ்து ஐஸ்வர்யமுள்ளவர், அப்படிதானே? உலக ஆஸ்தி, இன்னைக்கு உலகத்துல வேர்ல்ட்ஸ் ரிச்சஸ்ட் மேன் அப்படின்னு ஒருத்தரை சொல்றாங்க. ஒரு 10 years down the lane அவர் வந்து ரிச்சஸ்ட் மேனா இருக்கிறாரா? யோசித்து பாருங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால ரிச்சஸ்ட் மேனா இருந்தவர் இன்னைக்கு டாப் நம்பர் 1ல இல்லை. இன்னைக்கு டாப் நம்பர் 1ல ரிச்சஸ்ட் மேனா இருக்கிறவரு இன்னொரு 5 வருஷம் 10 வருஷத்துல இல்லை. அவங்களுடைய ரிச்சஸ் அவ்வளவுதான். ஆனா நம்முடைய தேவன் இந்த உலகத்தை அவர் படைத்து ஆளுகை செய்கிற தேவன். ஹல்லேலூயா. எல்லாம் அவருடையது, எல்லாம் அவருடையது, அவருக்காகவே படைக்கப்பட்டது. அவர் இயேசு கிறிஸ்து ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். ஆனா என் நிமித்தம் உங்கள் நிமித்தம் அந்த ஐஸ்வர்யத்தை எல்லாம் விட்டுட்டு தரித்திர கோலம் எடுத்து இந்த பூமியிலே வந்தார். அவர் எனக்காய் தரித்திரரானார். அவருடைய தரித்திரத்தினாலே இன்னைக்கு நாங்கள் ஐஸ்வர்யவான்களாய் மாறியிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம எல்லாம் ஐஸ்வர்யவானா இருக்கிறோமா? நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட்டு நம்ம எவ்வளோ நல்ல நல்ல விதத்துல ஆண்டவர் நம்மளை வச்சிருக்கிறாங்க. அதுதான் பிரியமானவர்களே, பணம் இல்லை. ஐஸ்வர்யம்னு சொல்லும் பொழுது பணமோ மெட்டீரியல் பொசிஷன்ஸோ இல்லை, எல்லா விதத்திலையும் நிறைவான ஒரு வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, அதுதான் ஐஸ்வர்யம். இன்னைக்கு பாருங்க, வியாதி இருக்கலாம், ஆனா அந்த வியாதியின் மத்தியில நம்மளை கர்த்தர் நடத்துறாரு பாத்தீங்களா? அதுதான் ஐஸ்வர்யம், அதுதான் திருப்தியான வாழ்க்கை. இன்னைக்கு அநேகருக்கு வந்து எல்லாம் இருக்குது, ஆனா அவங்களுக்கு திருப்தியே இல்லை. அவங்களுக்கு எல்லாமே இருக்கும், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகள் எல்லாமே இருக்குது. ஆனா என்னன்னா ஏதோ ஒரு எம்டினஸ் இருக்குது. ஆனா நமக்கு வந்து ஒண்ணுமே இல்லாம கூட இருக்கலாம், வேர்ல்டுல உள்ள அநேக காரியங்கள் இல்லாம இருக்கலாம், ஆனா இருதயத்துல ஒரு சமாதானம், ஒரு சந்தோஷம், ஒரு நம்பிக்கை. ஒரு வியாதி வருதா ஒரு நம்பிக்கை இருக்குது, ஆண்டவர் எனக்கு சுகம் கொடுப்பாரு, கர்த்தர் என்னை நடத்துவார், இதுவரைக்கும் நடத்தினவர் அவர் தானே, ஆண்டவர் நடத்துவார். எனக்கு தேவை இருக்குது, எனக்கு அநேக தேவைகள் இருக்குது, ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. என்ன தெரியுமா? கர்த்தர் நடத்துவார். இதுவரைக்கும் எத்தனை அதிசயங்களை ஆண்டவர் செய்திருக்கிறாரு. இதெல்லாம் ஆண்டவருக்கு லேசான காரியம். அந்த தைரியம் இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் பிரியமானவர்களே ஐஸ்வர்யம். அதுதான் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கார். அதுதான் ரட்சிப்புல வருகிற ஒரு கிருபை. ஆண்டவரை ரட்சிப்பு, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது இதுலதான் நம்ம ஐஸ்வர்யவான்களாய் மாறுகிறோம். அல்லேலூயா. உலகம் சில காரியத்தை ஐஸ்வர்யம்னு சொல்லி லேபிள் பண்ணி வச்சிருக்குது. அந்த உலகம் சொல்ற ஐஸ்வர்யம் பணத்தினாலதான் வாங்க முடியும். ஆனா பணத்தால வாங்க முடியாத எவ்வளோ ஐஸ்வர்யம் இருக்கு தெரியுமா? அதெல்லாம் தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார், உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் நம்மளுக்கு கார் கொடுக்கலனா என்ன, அல்ல பலன் கொடுத்திருக்கிறாரே, அல்ல நடக்கிறதுக்கு பலன் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளவோ நன்மைகள் தேவன் செய்திருக்கிறார். நம்மளெல்லாம் ஆண்டவர் ஐஸ்வர்யவான்களாய் வைத்திருக்கிறார். திருப்தியான வாழ்க்கையில நடத்துகிறார். குறைவில்லாமல் தேவன் நடத்துகிறார். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நெருக்கத்தில் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் இறங்கி வந்து உதவி செய்கிறார். யுத்தங்களை கர்த்தர் செய்து நம்மளை ஜெயத்தோடு நடத்துகிறார். அவர் தரித்திரரானதினால், இந்த பூமியிலே வந்து அவர் எனக்காய் பாடுபட்டதினால், என் தேவன் நான் பட வேண்டிய பாடு, பாவத்தின் சம்பளம் என்னது? மரணம். அந்த பாவத்தை செய்தது யாரு? இயேசு இல்லை, நான் செய்தேன். எனக்கு தான் அந்த மரணம் வரணும். ஆனா எனக்கு வர வேண்டிய மரணத்தை அவர் எடுத்துக்கொண்டு எனக்கு ஜீவனை கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறதே. எனக்கு நான் மரணத்தை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் அந்த சிலுவையில போய் அடிபடணும், கல்லறியப்படணும், இல்லை ஆணிகளால் கடாவப்படணும் அப்படின்றது இல்லை. ஏன் தெரியுமா? இயேசு எனக்காய் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டார். அல்லேலூயா. இன்னைக்கு ஜனங்கள், இயேசுவை அறியாத ஜனங்க என்ன செய்றாங்க? தங்களுடைய பாவத்திலிருந்து தங்களை தப்புவிக்கிறதுக்கு தங்களையே கீறி கொள்ளுகிறார்கள். அக்னியில நடக்கிறாங்க, வெந்து போது காலு. ஏன்னா அவங்க நினைக்கிறாங்க அதுதான் அவங்களுடைய பாவத்தை போக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நம்ம எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா இயேசு எனக்காக எல்லாவற்றையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். இப்ப நம்ம செய்ய வேண்டியதெல்லாம், இயேசுவே என் உள்ளத்துல வாங்க, நான் உங்களை விசுவாசிக்கிறேன்ப்பா, நீங்க தான் தேவனுடைய குமாரன், நீங்க தான் பரலோகத்துக்கு வழி, நீங்க இல்லாம என்னால பரலோகத்துக்கு வர முடியாது, நீங்க தான்ப்பா என் நீதி, நீங்க தான் என் பங்குன்னு சொல்லி நம்மளுடைய இருதயத்தை அவர் மேல விசுவாசத்தை நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான் பிரியமானவர்களே ரட்சிப்பு. அல்லேலூயா. எனக்காக இயேசு தரித்திர, என்னை ஐஸ்வர்யவான் ஆக்கும்படி இயேசு தரித்திரரானார். நான் வேதனை இல்லாம இருக்கணுன்றதுக்காக இயேசு வேதனைப்பட்டார். நான் அடிகள் இல்லாம இருக்கணுன்றதுக்காக இயேசு அடிபட்டார். என்னை உயர்த்தும்படி அவர் தன்னை தாழ்த்தினார்.
எல்லாமே அவர் செய்து முடிச்சிட்டாரு. எனக்காக எல்லா தியாகத்தையும் அவர் செஞ்சிட்டாரு. இன்னைக்கு நான் சந்திக்கிறம சனத்துல பிள்ளைங்களுக்கு கஷ்டமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பெற்றோர் என்ன பண்ணுவாங்கன்னா அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. பிள்ளைங்க நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும். அவங்க கூட சாப்பிட மாட்டாங்க, ஆனால் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு வாங்கி தருவாங்க இல்லை? அது பெற்றோருடைய அன்பு. இதை விட எத்தனையோ மடங்கு தேவன் நமக்கு செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் எனக்காய் தரித்திரரானார், நான் ஐஸ்வர்யவானாகும்படி இயேசு எனக்காக தரித்திரரானாரே. அவருடைய கிருபை எத்தனை அதிகம், அவருடைய அன்பு எத்தனை அதிகம். 2 Corinthians 8:9. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்ய உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?